பாட்டாளி மக்கள் கட்சி பரிதாபங்கள், ராமதாஸின் அரசியல் ஆட்டம், அன்புமணியின் அதிரடி ஆட்டம், தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பு. ராமதாஸ் நடத்திய பத்திரிகையாளர் சந்திப்பு அனைவருக்கும் அதிர்ச்சி அளிக்கிறது. விவேகத்தை கடைபிடித்திருக்கலாம் என்றும் தோன்றுகிறது. தந்தை மகன் சண்டை பொதுவெளிக்கு வந்துவிட்டது. குடும்ப சண்டை கட்சி சண்டையாக மாறிவிட்டது. பாண்டிச்சேரி கூட்டத்திற்கு பிறகு நடந்த சமாதான பேச்சுவார்த்தை பலனளிக்கவில்லை. சித்திரை முழுநிலவு மாநாட்டிலும் யுத்தம் தொடர்ந்தது. தைலாபுரத்தில் ராமதாஸ் கூட்டிய மாவட்ட செயலாளர்கள் சந்திப்பு டோட்டல் பிளாப். பதினாறு பேர் மட்டுமே கலந்து கொண்டனர். அன்புமணி பக்கம்தான் கட்சி நிற்கிறது என்ற உண்மை ராமதாசுக்கு புரிந்தது. அவரால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் செய்தது washing one's dirty linen in public தான். குடும்ப விஷயங்கள் குடும்பத்துக்குள்ளேயே இருக்க வேண்டும், பொதுவெளிக்கு வந்தால் அவமானம். பிறகு ராமதாஸ் ஏன் இப்படி செய்தார்? அன்புமணியின் புகழுக்கும் பெருமைக்கும் களங்கம் ஏற்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். தன் மகனை விட பேரக்குழந்தைகள் மீதுதான் ராமதாசுக்கு பற்று அதிகம் போலும். பேரக்குழந்தைகளை கட்சி நிர்வாகிகள் ஆக்க துடிக்கிறார் ராமதாஸ். சௌமியாவுக்கு அன்புமணி அதிக முக்கியத்துவம் கொடுப்பதை அவர் விரும்பவில்லை. இது தவிர ஏராளமான குடும்ப சொத்துக்களும் அவற்றின் பாக பிரிவினையும் கூட இந்த தந்தை மகன் சண்டைக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. தன்னால் கட்சியில் குழப்பம் வர வேண்டாம் என்று உத்தேசித்து இளைஞரணி தலைவர் பரசுராமன் முகுந்தன் தன் பதவியை ராஜினாமா செய்தார். அதுவும் பயனற்று போனது. பனையூர் திரும்பிய அன்புதாஸ் பனையூர் திரும்பிய அன்புமணி கட்சி பணியை தொடர்ந்தார். அதற்கு முட்டுக்கட்டை போட பொருளாளர் திலகபாமாவை கட்சியில் இருந்து வெளியேற்றுவதாக அறிவித்தார் ராமதாஸ். இருவருக்கும் மோதல் போக்கு தீவிரமானது. திலகபாமாவை கட்சியில் இருந்து வெளியேற்ற ராமதாசுக்கு அதிகாரம் இல்லை என்று முழங்கினார் அன்புமணி. போகிற போக்கை பார்த்தால் ஒரு கை பார்த்து விடலாம் என்றுதான் இருக்கிறார் அன்புமணி. கட்சியில் தொன்னூறு சதவீதத்துக்கும் மேல் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அன்புமணி பக்கமே நிற்கிறார்கள். அவர்கள் பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி இருக்கிறார்கள். அதை ராமதாஸ் கொடுக்க முடியாது என்று நினைக்கிறார்கள். அன்புமணிதான் கட்சியின் எதிர்காலம் என்று நினைக்கிறார்கள். ராமதாசுக்கு பின்னால் இருந்து அவரை தூண்டிவிடுவது திமுக தான் என்ற செய்தி எவ்வளவு உண்மை என்பது தெரியாது. ராமதாஸ் கட்சி பொறுப்பை அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைத்துவிட்டு விலகிக் கொள்வது அவருக்கு கௌரவம். அப்படித்தான் நான்கு வருடங்களுக்கு முன்பு அன்புமணியை கட்சித் தலைவராக்கினார். ஆனால் அன்புமணியை சுதந்திரமாக செயல்பட அவர் விடவில்லை. கூட்டணி குறித்து இருவருக்கும் உடன்பாடு இருந்த போதிலும் அதை அன்புமணியின் விருப்பத்திற்கே விட்டுவிடுவதுதான் சரி. பாஜகவுடன் இருந்தால்தான் பிரகாசமான எதிர்காலம் என்று அவர் நினைப்பதில் தவறில்லை. ஜாதி கட்சியாக இருந்த பாமக இன்று குடும்ப கட்சியாகவும் ஆகிவிட்டது. தொண்டர்கள் இதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அவர்கள் இந்த குடும்பத்தின் மீது வைத்திருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தான் இது காட்டுகிறது. ஆனால் ஜாதி சாயத்தில் இருந்து கட்சி இனிமேல் விடுபட முடியாது. ஜாதி கட்சிகள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் வளர்ந்ததாக சரித்திரமே இல்லை. ஐந்து சதவீத வாக்குகளை எடுத்த பாமக இன்று இன்னும் சுருங்கிவிட்டது. ஒவ்வொரு தேர்தலிலும் மாறி மாறி கூட்டணி வை நம்பகத்தன்மையையும் இழந்துவிட்டது கட்சி. கட்சி தனியாக ஆட்சியை பிடிக்க முடியாது. ஏதாவது ஒரு கூட்டணியில் இணைந்து ஒரு சில எம்எல்ஏக்களை உருவாக்க முடியும். அவ்வளவுதான் பாமகவின் இன்றைய நிலை. கட்சியில் பொதுக்குழு என்ற அமைப்பு இருந்தாலும் ஜனநாயக மரபுகள் பின்பற்றப்படுவதில்லை. ராமதாஸ் சொல்வதுதான் சட்டம் என்ற நிலை இன்னும் இருக்கிறது. இது மாற வேண்டும். அதிமுக போலவே பாமகவும் பிளவுபடும். தொன்னூறு சதவீத மாவட்ட செயலாளர்கள் அன்புமணி பக்கம் நிற்பார்கள். ஆவணங்கள் படி அன்புமணிதான் இன்றும் கட்சித் தலைவர். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரமும் அன்புமணிக்கே கிடைக்கும். ராமதாஸ் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் பெரிய அளவில் கட்சிக்கு பிரகாசமான எதிர்காலம் இருப்பதாக தெரியவில்லை.
ரெண்டு பேரும் நேரடியா சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கா? எப்ப பேசுறதுக்கு வாய்ப்பு
உலகத்தில் கேளுங்க, உலகத்தில் எத்தனையோ அதிசயங்கள் நடக்குது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கும்.
போன வைக்கிறது.
அதனால் எது எப்போ என்ன நடக்குன்றது யாராலையும் கணிக்க முடியாது. ஆனால் நீங்கள் நான் ஒரு நல்ல ஜோசிய ஜோசியரை பார்த்து கொஞ்சம் கேளுங்களேன்.
மொபைல் மொபைல்
உங்களோட உங்களோட மகனை சந்திப்பதே ஒரு அதிசயம் சொல்றீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைமை எப்படி வர்ற காரணம் என்ன?
அதை நான் அந்த மாதிரி அந்த மா அந்த கருத்தில் சொல்லலை, அந்த கருத்தில் சொல்ல, பொதுவாக சொல்கிறேன், உலக நியதியை சொன்னேன்.
ஐயா, இதுக்கு நிரம் நிரந்தர தீர்வு எப்ப கிடை எட்டப்படும்? பொதுக்குழு எப்ப கூடும்?
நீங்கள் ஒரு தீர்வு சொன்னீங்கன்னாக்கா அந்த அந்த அதன் அடிப்படையில் நான் யோசிக்கிறேன்.
ஐயா, ரெண்டு பேரும் பேசி சந்திச்சாலே இந்த இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கடந்த
ரெண்டு பேரும் பேசி சந்திச்சாலே இந்த இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் அமர்ந்து பேசி முடிவு பண்ணலாம், இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிட்டு வராங்க சார். அது எப்படி
தீர்வு எல்லாவற்றுக்கும் தீர்வு இருக்குது, புரியுதா? தீர்வு இல்லாமல் எதுவுமே இல்லை. அதனால் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும், கிடைக்க வேண்டும்னு நீங்கள் விரும்புகிறீங்கள்ல விரும்புகிறீங்கள நடக்கும்.
ஐயா, பொதுக்குழு எப்பங்க ஐயா கூடும்?
பொதுக்குழுவா அதுக்கான யோசனை இன்னும் அதை பற்றி யோசிக்கலை.
கடந்த அதிமுக கூட்டணியில வந்து நீங்க ராஜ்யசபா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. இப்ப இந்த கட்சியில் நிலவர குழப்பத்தின் காரணமாக அந்த வாய்ப்பு பறி போயிருச்சுன்னு சொல்லி நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அது உங்கள் உங்ககிட்ட தெரிவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என் காதுக்கு வரல, நீங்கள் சொல்லி தான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, ஒருவேளை ஒற்றுமையா இருந்திருந்தா அந்த வாய்ப்பு உங்களுக்கு மீண்டும் கிடைச்சிருக்குங்களே.
அண்ணா, நான் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க,
அதெல்லாம் சொன்னேனே, பதவி வரும் போகும், போகும் வரும்.
ஆஃப்.
வரும்போது வரவேற்போம், போகும்போது போய் வா, அடுத்த முறை பார்த்துக்கலாம் அப்படின்னு இந்த பதவிக்கு சொல்லி விடுவோம்.
ஐயா? தொடர்ந்து நிர்வாகிகளை வந்து மாத்திட்டே வந்து வந்துட்டு இருக்கீங்க. அடுத்த கட்டமான நிர்வாகிகளை வந்து மாத்துறதுக்கான தொடருமா?
அது தொடர்ந்து நல்லா நல்ல நிர்வாகிகளை தொடர்ந்து மாற்றுவோம், போடுவோம், தினம் தினம் போட்டு தானே இருக்கோம்.
வன்னியர் சங்க மாநாட்டு குழுவோட தலைவரா வந்து அன்புமணி நியமிச்சிங்க. இந்த சோழமண்டல மகளிர் மாநாட்டுக்கு யார் யார் தலைவரா? மாநாட்டு குழு தலைவராக்க.
மாநாட்டு குழு தலைவர் மூத்த அருள்மொழி உட்கார்ந்துருக்கிறார். வன்னியர் சங்க தலைவர் அவர் தான்.
குழு தலைவர். அவர் பல குழுக்களை அவர் உருவாக்குவார், உண்டாக்குவார்.
மூத்த
அந்த குழுக்கள் எல்லாம் அவருடைய பேச்சை கேட்டு எல்லாம் செயல்படும். இடையில இடையில என்னுடைய ஆலோசனையும் கேட்பாங்க, நானும் ஆலோசனை செய்வேன்.
மூத்த நிர்வாகிகள் எல்லாம்.
போதும்.